அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு க இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை அஞ்சலிக்கு பிடிக்குமா, இல்லை பிரியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அஞ்சலி வந்து போலியான கர்ப்பம்ன்ற விஷயத்தை வந்து பல நாட்கள் ஓடிட்டாங்க. இப்போ வந்து போலியாக வந்து மருந்து குடிச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு பெரிய அட்டம்ப்டே பண்ணி, அதாவது பெரிய சீனை கிரியேட் பண்ணி கௌதம், இலக்கியா மற்றும் கார்த்திக் முதற்கொண்டு மொட்டை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் எப்படியோ ஒன்று நம்மளோட இலக்கியாவுக்கு மோப்பம் முடிச்சு அப்படி தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா பிரியாணி சாப்பிட முடியாது இல்லையா, அந்த விஷயத்தில் பிரியாணி விஷயத்துலேயே நம்மளோட இலக்கியாவுக்கு சந்தேகம் வந்துடுச்சு. அதனால் டாக்டர்கிட்ட வந்து என்ன பாய்சன், எப்படியெல்லாம் குடித்தாங்க, என்ன ப்ராப்ளம், என்னென்ன ஆச்சுன்ட்டு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் வந்து நம்மளோட டாக்டரும் வந்து பொய்யான ஒரு விஷயன்றதுனால இதை எப்படி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் நம்ம மாட்டிப்போமேன்னு சொல்லிட்டு நம்மளோட அஞ்சலியை காப்பாற்றுறதுக்காக இல்லை இல்லை இங்கேயே இருக்கிற ட்ரீட்மெண்ட் நல்லா தீவிரமாக முடிக்கிட்டு நானே அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பூசி முழுகிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு மேல் நர்ஸை வச்சு அடித்து ம உண்மையை வெளியே வர வச்சுட்டாங்க. இனி நம்மளோட அஞ்சலி வாழ்க்கை அதோகதி தான். இனிமேல் வந்து கௌதமும் கார் கார்த்தியை வச்சு சேர்த்து வைக்க போகிறதில்ல அஞ்சலி கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.